ஓகேங்கண்ணா. இன்றைக்கி ஒரு அருமையான லேண்ட் அண்ட் சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்கண்ணா. எத்தனை ஏக்கரான்னு பார்த்தீங்கன்னா 25 ஏக்கராங்கண்ணா. மொத்தமாக ஒரே வருஷம் 25 ஏக்கராங்க. ஒரு கிணறு வந்துடுதுங்கண்ணா. கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்குங்கண்ணா. 5 HP சர்வீஸுங்க. 2 கிணறு இருக்குங்கண்ணா. இந்த 25 ஏக்கராக்குள்ளே 2 கிணறு இருக்குதுங்க. 5 HP service 2 கிணத்துக்குமே இருக்குங்கண்ணா. மொத்தமாக ஒரே வருஷங்க. பல்காக வாங்கி போடுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலையொட்டி வந்துடுதுங்கண்ணா. அருமையான ஒரு லேண்டுங்கண்ணா. செம்மண் பூமி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு செம்மண் பூமிங்கண்ணா. கிணறு அந்த பனை மரத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. ரெண்டாவது இங்கே ஒரு கிணறு இருக்குதுங்க. ஆனால் கிணறு பராமரிக்கணுங்கண்ணா, எல்லாம் தூர் வாரணுங்க. ஆனால் மொத்தமாக 25 ஏக்கராங்கண்ணா. லேண்டுனுடைய விலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏக்கரா 27 லட்சம் சொல்கிறாங்கண்ணா. ஃபைனல் இல்லைங்கண்ணா, வந்து நேரில் வந்து பேசிக்கலாங்கண்ணா, அனுசரித்து பேசிக்கலாங்க. நன்றிங்கண்ணா.